அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது ஏழாம் வகுப்பு இயல் நான்கு. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது கூட தமிழகத்தில் நடைபெறவிருக்கிற அனைத்து வகை போட்டித் தேர்வுகளுக்கு தேர்வுகளுக்கும் தமிழ் தகுதி தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதற்காக ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள பாடப்புத்தகத்தையும் நம்ம சைடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு பாட குறிப்புகளானது T N P S C group two, group four, T N P S C நடத்தக்கூடிய எந்த தேர்வுகளுக்கும் பயன்படக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் டெட் எக்ஸாமுக்கு வரக்கூடியது, சீருடை பணியாளர் தேர்வுக்கு வரக்கூடியது, எல்லா தேர்வுகளுக்கும் தமிழ் தகுதி தேர்வு கட்டாயமாக இருக்கிறதால நாம் தமிழ் பாடக்குறிப்புகளை பார்க்குறோம். இந்த இயல் நான்கில் இன்றைய செய்யுளில் நாம் பார்க்க இருப்பது கலங்கரை விளக்கம். வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி விண்பொற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகலம் கரையும் துறை அப்படிங்கிற பாடலை பாடியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பாடலில் பயின்று வந்துள்ள பொருள்கள்: மதலை என்றால் தூண், நெகிழி தீச்சுடர், அழுவம் கடல், சென்னி உச்சி, உறவு நீர் பெரு நீர்ப்பரப்பு, கரையும் அழைக்கும், வேயா மாடம் சாந்து பூசப்பட்ட மாடம். ஆசிரியர் குறிப்பு: கடியலூர் உருத்திரங்கண்ணனார் சங்ககால புலவர். ஊர் கடியலூர். நூல்கள்: பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். இந்நூலின் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு முதல் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று உள்ள அடிகள் நமக்கு பாடப்பகுதியாக உள்ளது. வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர், பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறர்க்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியம். பத்துப்பாட்டு நூல்கள்: திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல் வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். இந்த நூல்களை தான் நாம் பத்துப்பாட்டு நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக இரண்டாவது செய்யுள், அதில் உள்ள பாடல்: உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் புலவுத்திரை பெருங்கடல் நீரிடை போழ அப்படிங்கிற பாடலை பாடியவர் மருதன் இளநாகனார்.
இதில் வந்துள்ள பொருள் உரு என்றால் அழகு, போழ பிளக்க, வங்கூழ் காற்று, வங்கம் கப்பல், எல் பகல், கோடுயர் கரை உயர்ந்த, கோடு அப்படின்னா கரையை குறிக்கக்கூடியது, மாட ஒல்லரி கலங்கரை விளக்கம், நீகான் நாகா நாவாய் ஓட்டுபவன். ஆசிரியர் மருதன் மருதன் இளநாகனார், சங்ககால புலவர். கலித்தொகையில் மருதத்திணையில் உள்ள முப்பத்தி ஐந்து பாடல்களை பாடியவர் இந்த மருத இளநாகனார். மருதத்திணை பாடுவதில் வல்லவர் என்பதால் இவரை மருதன் இளநாகனார் என்று அழைக்கப்படுகின்ற படுகிறார். அகநானூறு எட்டு தொகை நூல்களில் ஒன்று. புலவர் பலரால் பாடப்பட்ட நானூறு பாடல்களின் தொகுப்பு தான் இந்த அகநானூறு. இந்நூலினை நெடுந்தொகை என்றும் அழைப்பர். அகநானூற்றின் வேறு பெயர் என்ன அப்படின்னா நெடுந்தொகை. இந்நூலின் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து பாடல் இங்கு தரப்பட்டுள்ளது. எட்டு தொகை நூல்கள்: நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு ஆகிய எட்டு நூல்களையும் எட்டு தொகை நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். மதிப்பீடு. புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது கடலை. பெருங்கடல் பிரித்து எழுதினால் பெரிய கூட்டல் கடல். உரைநடை தமிழரின் கப்பற்கலை. மிக பழமையான நூல் தொல்காப்பியம். முன்னீர் வழக்கம் என்று கடல் பயணத்தை குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். திருவள்ளுவர் காலத்தில் கப்பல் இருந்ததற்கான சான்று கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து நானூற்றி எண்பத்தி ஆறாவது திருக்குறளில் திருவள்ளுவர் கப்பலை பற்றி கூறியுள்ளார். அடுத்தது பூம்புகார் துறைமுகத்தில் கப்பல்கள் மூலம் ஏற்றுமதி இறக்குமதி நடைபெற்றதை கூறும் நூல் பட்டினப்பாலை. எந்த துறைமுகம்? பூம்புகார் துறைமுகம். ஏற்றுமதி இறக்குமதி நடைபெறும் நடைபெறுவதை கூறிய நூல் பட்டினப்பாலை. உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் கப்பலை பயன்படுத்தியதை அகநானூறு கூறுகிறது. பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. பாடல் வரி உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம். இங்கு வங்கம் அப்படிங்கிறது கப்பலை குறிக்கக்கூடியது. அருங்கலம் தரீஇயர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் என்று கப்பலை பதிற்று பத்து கூறுகிறது. முந்தைய பாடல் அகநானூறு உலகு கிளர்ந்தென்ன உருகெழு வங்கம் என்று அகநானூறு கூறுது. இங்கே பெருங்கலி வங்கம், அங்கே உருகெழு வங்கம், இங்கே பெருங்கலி வங்கம் என்று கூறுவது பதிற்று பத்து.
பல வகையான கப்பல்களின் பெயர்களை சேந்தன் திவாகரம் என்னும் நிகண்டு நூல் கூறுகிறது. மரத்தின் உட்பகுதியை குடைந்து தோண்டப்பட்டது என்பதால் அவை தோணி என அழைக்க அழைப்பர். தமிழர்கள் சிறிய நீர்நிலைகளை கடக்க தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம் போன்றவற்றை பயன்படுத்தினர். பெரிய அளவு கப்பல்களின் பெயர்கள் வந்து கலம், வங்கம், நாவாய். நியூசிலாந்து வெலிங்டன் அருங்காட்சியகத்தில் பழங்கால தமிழர்கள் கப்பலில் பயன் பயன்படுத்தப்பட்ட மணி உள்ளது. நியூசிலாந்து வெலிங்டன் அருங்காட்சியகத்தில் பழங்கால தமிழர்கள் கப்பல்களில் பயன்படுத்தப்பட்ட மணி இன்றளவும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. கப்பல் கட்டும் கலைஞர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றனர்? கம்மியர். கப்பல் கட்டும் கலைஞர்கள் கம்மியர் என்று அழைக்கப்படுகின்றனர். கலஞ்செய் கம்மியர் வருகென கூவுய் என்று கப்பல் கட்டுபவர்களை கூறும் நூல் மணிமேகலை. பாடல் வரிதான் கலஞ்செய் கம்மியர் வருகென கூவுய். கப்பலின் நீர்மட்ட வைப்பிற்கு வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல் மரங்களை பயன்படுத்தினர். கப்பலின் பக்கங்களுக்கு தேக்கு, வெண்தேக்கு மரங்களை பயன்படுத்தினர். மரத்தின் வெட்டப்பட்ட பகுதி வெட்டுவாய். கண்ணடை என்பது இழைத்த மரத்தில் காணப்படும் உருவங்கள். கப்பலின் நீள அகலங்களை கணக்கிட தச்சு முழம் எனும் அளவை பயன்படுத்தினர். பெரிய படகுகளின் முன்பக்கத்தை யானை, அதாவது யானையை உருவம், அதை தான் கரிமுக அம்பி என்றும், குதிரை முகத்தை பரிமுக அம்பி வடிவிலும் அமைத்தனர். யானைக்கு யானை வடிவில் இருந்துச்சுன்னா அது கரிமுக அம்பி, குதிரை வடிவில் இருந்தால் அது பரிமுக அம்பி வடிவில் முன்பகுதியை அமைத்தனர். கப்பல்கள் பழுதடையாமல் இருக்க சுண்ணாம்பு, சணல், எண்ணெய் கலந்து பூசி வந்தனர். இதை இத்தாலியின் மார்க்கோ போலோ என்னும் கடல் பயணி பாராட்டினார். கப்பல்களுக்கு இரும்பு ஆணிகளை பயன்படுத்தாமல் மரத்தாலான தொகுதி என்னும் ஆணிகளை பயன்படுத்தினர். பாய்மரக் கப்பல்கள் காற்றின் உதவியால் செலுத்தப்படும். இந்த பாய்மரக் கப்பல்கள் வந்து காற்று எந்த திசையை நோக்கி போகுதோ அந்த திசையை நோக்கி தான் போகும். அதனுடைய பெயர் தான் பாய்மர கப்பல்கள். அதனுடைய வகைகள் பாத் பார்த்தோம் அப்படின்னா பெரிய பாய்மரம், திருக்கைத்தி பாய்மரம், காணப்பாய்மரம், கோசு பாய்மரம். பாய்மர கப்பல்களின் வகைகள் பெரிய பாய்மரம், திருக்கைதி பாய்மரம், காணப்பாய்மரம், கோசு பாய்மரம்.
பாய்மரங்களை கட்ட பயன்படுத்திய கயிறுகள் ஆஞ்சான் கயிறு, தாம்பாங்கயிறு, வேடாங்கயிறு, பளிங்கை கயிறு, மூட்டாங்கயிறு, இளங்கயிறு, கோடிப்பாய் கயிறு. இவை எல்லாமே பாய்மரக் கப்பல்களை கட்டுவதற்காக பயன்படுத்தினர். பாய்மரக் கப்பலின் பாய், கயிறு ஆகியவற்றில் பழுது ஏற்படும் பொழுது அவற்றை மரப்பிசின் கொண்டு இணைத்தனர் என்ற செய்தி பரிபாடல் எனும் நூலில் உள்ளது. கப்பலின் உறுப்புகளாவன எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம். இது எல்லாமே கப்பலின் உள்ள தனித்தனி பாகங்கள். கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரம் எறா எனப்படும். குறுக்கு மரத்தை பருமல் என்பர். கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் கருவிதான் சுக்கான். கப்பலை ஓரிடத்தில் நிலையாக நிறுத்தி வைக்க உதவும் கருவி நங்கூரம். சமுக்கு என்னும் திசை காட்டும் கருவியை கப்பலில் பயன்படுத்தினர் என்று கப்பல் சாத்திரம் என்ற நூல் குறிப்பிடுகிறது. கப்பல் செலுத்துபவரை மாலுமி, மீகான், மீகாமன், நீகான், கப்பலோட்டி என்பர். ஆங்கிலேயர் கட்டிய கப்பல்களை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுது பார்க்க வேண்டும். ஆனால் தமிழர்கள் கட்டிய கப்பல்களை ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா வாக்கர் என அழை என்னப்படும் ஆங்கிலேயர் தான் இந்த கருத்தை சொல்லியிருப்பார். காற்றின் திசையறிந்து கப்பல் செலுத்தும் முறையை நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக என்று வெண்ணிய குயத்தியார் அவர்கள் தன்னுடைய புறப்பாடலில் கூறியுள்ளார். காற்றின் திசையறிந்து கப்பல் செலுத்தும் முறையை நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக என்று வெண்ணிய குயத்தியார் புறப்பாடலில் கூறியுள்ளார்.
தூக்கம் வருதுடா நல்லா, ஏன்டா இவன்?
பெரிய கப்பல்கள் கரைக்கு அருகில் வர இயலாது. எனவே கப்பலில் வரும் பொருள்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்த செய்தியை களம் தந்த பொற்பரிசம் கழித்தோணியால் கரை சேர்க்குந்து என்று புறநானூறு கூறுகிறது.
என்ன பண்றது?
அடுத்ததாக விரிவானம், ஆழ்கடலின் அடியில் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க இருக்கிறோம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் கப்பலில் ஒரு விலங்கு மோதுவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இது ஒரு கதை பகுதியாக கொடுத்துருப்பாங்க. அந்த கடல் விலங்கை அழிக்க நியூயார்க்கில் இருந்து ஒரு போர்க்கப்பல் புறப்பட்டது. கப்பலின் தலைவர் பராக்கட். ஈட்டி எறிந்து திமிங்கலங்களை வேட்டவா வேட்டையாடுவதில் வல்லவரான நெட் என்ற வீரரும் அக்கப்பலில் இருந்தார்.
நாட்டிலஸ் எனும் நீர்மூழ்கி கப்பலின் தலைவர் நிமோ. இந்த கதையை எழுதியவர், இந்த நூலின் ஆசிரியர் ஜூல்ஸ் வேர்ன். அறிவியல் புனை கதைகளின் தலைமகன் அப்படின்னு இவர் அழைக்கிறாங்க. பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர். எண்பது நாளில் உலகைச் சுற்றி பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம் உள்ளிட்ட பல புதினங்களை படைத்துள்ளார். இவரின் ஆழ்கடலின் அடியில் எனும் புதினம் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக கற்கண்டு. இலக்கிய வகை சொற்கள். சொல் என்னும் பொருள் தரும் வேறு சொற்கள் மொழி, பதம், கிளவி. இலக்கண முறைப்படி சொற்கள் நான்கு வகைப்படும். அவை பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இலக்கிய முறைப்படி சொற்கள் நான்கு வகைப்படும். அவை இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். முதல்ல இயற்சொல் என்னன்னு பார்க்கலாம். எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். இவை பெயர், வினை, இடை, உரி ஆகிய நான்கு வகையிலும் வரும். எடுத்துக்காட்டு பெயர் இயற்சொல்லுக்கு எடுத்துக்காட்டு மண், பொன். வினை இயற்சொல் எடுத்துக்காட்டு நடந்தான், வந்தான். இடை இயற்சொல்லுக்கு அவனை, அவனால். உரி இயற்சொல்லுக்கு மாநகர். இது வந்து இயற் சொ இயற் சொற்கள். அடுத்ததாக திரிசொல். கற்றோருக்கு மட்டும் விளங்குபவையாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவை தான் இந்த திரிசொல். எடுத்துக்காட்டு வங்கூழ் அப்படின்னா நமக்கு தெரியாது, ஆனால் காற்று அப்படின்னு தான் தெரியும். அதை கற்றவர்களுக்காக மட்டும் பொருள் புரிந்து தெரியப்படுத்துறது தான் இந்த திரிசொல். வங்கூழ் எனப்படுவது காற்று. அழுவம் என்றால் கடல். உருபயன் அப்படின்னா மிகுந்த பயன். இவையும் பெயர், வினை, இடை, உரி ஆகிய நான்கு வகையிலும் வரும். எடுத்துக்காட்டு பெயர் திரிசொல் அழுவம், வங்கம். வினை திரிசொல் இயம்பினான், பயின்றாள். இடை திரிசொல் அன்ன, மான. உரி திரிசொல் கூர், கழி. திரிசொற்களை ஒரு பொருள் குறித்த பல திரிசொல் எனவும் பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் எனவும் இரு வகைப்படுத்தலாம். வங்கம், அம்பி, நாவாய் ஆகியன கப்பல் எனும் ஒரு பொருளை தருவதால் ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் என்பர். இதழ் என்னும் சொல் பூவின் இதழ், உதடு, கண்ணிமை, பனையோடு, நாளிதழ் ஆகிய பல பொருள்களை தருவதால் பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் என்பர்.
அடுத்ததாக திசை சொல். சாவி, சன்னல், பண்டிகை, ரயில் என்பன தமிழில் வழக்கில் இருந்தாலும் இவை தமிழ்ச் சொற்கள் கிடையாது. எது? சாவி, சன்னல், பண்டிகை, ரயில் என்பன தமிழ் சொற்கள் இல்லை. இவ்வாறு வடமொழி தவிர பிற மொழிகளிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்களை தான் நாம் திசை சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். முற்காலத்தில் பாண்டி நாட்டை தவிர தமிழ்நாட்டின் பிற பகுதிகளில் வழங்கிய கேணி அப்படின்னா கிணறு என்றும் பெற்றம் அப்படின்னா பசு போன்ற சொற்களையும் திசை சொற்கள் என்பர். அடுத்ததாக வடசொல். வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம் முதலிய தமிழில் வழக்கில் இருந்தாலும் இவை வடமொழி எனப்படும் சமஸ்கிருத சொற்களாகும். என்னென்ன சொல் பாருங்க. வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம் இவை தமிழில் தமிழ் சொற்கள் போல இருந்தாலும் இவை தமிழ் சொற்கள் அல்ல, இவை வட சொற்கள். இவையே வடச்சொற்கள் ஆகும். வடசொற்களை தற்சமம், தற்பவம் என இரண்டு வகையாக பிரிப்பர். கம் கமலம், அலங்காரம் எனும் வடமொழியில் இருப்பது போன்றே தமிழில் எழுதுவதை தற்சமம் என்பர். லக்ஷ்மி என்பதை இலக்குமி என்றும் விஷம் என்பதை விடம் என்றும் எழுதுவதே தற்பவம் என்பர். மதிப்பீடு பொருத்துக. இயற்சொல் இரத்தம், திரிசொல் அழுவம், திசைச்சொல் சோறு, வடசொல் பெற்றம். பிறமொழிச் சொல்லுக்கான தமிழ்ச் சொற்கள். அச்சன் அப்படின்னா அப்பா, விஞ்ஞானம் அறிவியல், பரீட்சை தேர்வு, லட்சியம் இலக்கு, அதிபர் அதிபர் அது அதிபர் என்றால் அதிபர் தான் பொருள்படும். ஆச்சரியம் வியப்பு, ஆரம்பம் அப்படின்னா தொடக்கம் துவக்கம் என பொருள்படும். சதம் என்றால் நூறு, அபாயம் என்றால் இடர் அல்லது ஆபத்தை குறிக்கும். தேகம் அப்படின்னா உடல், மேனி, யாக்கை என்று பொருள்படும். சரித்திரம் வரலாறு, சத்தம் ஒலி, ஆதி முதல், உத்தரவு கட்டளை அல்லது ஆணையை குறிக்கும். தினம் என்றால் நாள், சந்தோஷம் என்றால் மகிழ்ச்சி. அப்போ இது வரைக்கும் நாம் ஏழாம் வகுப்பில் உள்ள இயல் நான்கில் உள்ள பாடக்குறிப்புகளை பார்த்தோம். அடுத்த காணொளியில் இயல் ஐந்தில் உள்ள பாடக்குறிப்புகளை காணலாம். நன்றி, வணக்கம்.